Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் ஏழாம் அதிகாரம் பத்தாம் வசனம் சொல்லுகிறது, செம்மையான இருதயம் உள்ளவர்களை ரட்சிக்கிற தேவனிடத்திலே என் கேடகம் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்கள் கேடகம் எங்கே இருக்கிறது? உங்கள் கேடகம் கர்த்தரிடத்தில் இருக்கிறதா? வேதத்தில் எப்படி ஒரு மனுஷன் சொல்றாரு, தாவீது சொல்றாரு, என் பாதுகாப்பு கர்த்தரிடத்தில் இருக்கிறது, என்னை ரட்சிக்கிற தேவனிடத்திலே என் பாதுகாப்பு இருக்கிறது என்று அவர் சொல்லுகிறார். நாம சொல்ல முடியுமா? அவர் செம்மையான இருதயத்தை ரட்சிக்கிறாராம். உன் இருதயம் எப்படி இருக்கிறது? செம்மையா இருக்கிறதா? இல்லை சூதும் வஞ்சகமும் நிறைந்ததா இருக்கிறதா? அல்லது பலவீனமாயிருக்கிறதா? உன் இருதயம் எப்படி இருந்தாலும் நீ கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அதை செம்மையாய் மாற்ற கர்த்தராலே ஆகும். அவர் உன் பலவீனமுள்ள ஆவியை பலமாய் மாற்ற அவராலே ஆகும். அதனால தான் தாவீது இப்படி சொல்றாரு, என் பாதுகாப்பு கர்த்தரிடத்தில் இருக்கிறது. இதோ உனக்கு எதிராய் வரும் அம்புகளுக்கு விலக்கி உன்னை பாதுகாத்து கொள்ளும்படியாக ஒரு கேடகத்தை நாம் பிடித்து கொள்வோம். அதுதான் பாதுகாப்பு, நம்மை அம்பு தாக்காத இருக்கும்படியாக. அப்போ அந்த கேடகம் யார்கிட்ட இருக்கா? தேவனிடத்தில் இருக்கிறது. நீ கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைப்பாய், ஆனால் என் பாதுகாப்பு என்னை ரட்சிக்கிற தேவனிடத்தில் இருக்கிறது என்று நீ நம்பி விசுவாசிப்பாயே ஆனால் கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாப்பார். அவர் உன் ஆத்துமாவை காப்பார். இதோ உன் இருதயத்தை செம்மைப்படுத்தி அவர் நல்வழிப்படுத்தி உன்னை சமாதானத்துக்கு எதுவாய் நடத்தி அவர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி பாதுகாப்பார். உன் கேடகம் க உன்னை பாதுகாக்கிற கேடகம் கர்த்தரிடத்தில் இருக்கு. நீ ஒன்றுக்கு கவலைப்படாதபடிக்கு நீ மனமகிழ்ச்சியாயிரு. என்னை பாதுகாக்கிறவர் கர்த்தர், என்னால் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்று நீ சொல்லுவாயே ஆனால் கர்த்தர் உன்னை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். ஆமேன்.